வணக்கம் சாமி.
வணக்கம் சார்.
கடந்த அமாவாசைக்கு விஐபிகளும் பொதுமக்களும் ஏராளமான பேர் வந்து மகிழ்ச்சியாக வரமிளகா யாகத்தில் கலந்துட்டு போனாங்க சாமி. அதே மாதிரி வருகின்ற இருபத்தி ஏழு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமாவாசை எப்போ என்னென்ன யாகங்கள்லாம் நம்ம பண்ண
அமாவாசை வந்து உங்களுக்கு கும்ப மாதத்தில் வருது, சனியினுடைய ஆதிக்கத்தில். இது கும்ப மாதத்தில் வர்றதுனால இந்த தடவை நவக்கிரக சாந்தி பண்ணக்கூடிய அளவுக்கு மகா நவாக்கரி யாகம் பண்ண போகிறோம். இந்த நவாக்கரி யாகங்கள் வந்து மிகவும் சக்தி வாய்ந்தது, சிறப்பானது. நம்மளுடைய விதியையே மாற்றி அமைக்கும் மாபெரும் சக்தி பொருந்தியது. இந்த யாகத்தில் கலந்து அதில் அவிர்ப்பாகங்கள் கொடுக்க, நவாகரிக்கு அவிர்ப்பாகங்கள் கொடுக்கக்கூடியவங்களுக்கு பார்த்திங்கன்னா சனியால் இருக்கக்கூடிய தோஷங்கள், செவ்வாயால் இருக்கக்கூடிய தோஷங்கள், ராகு கேதுவால் இருக்கக்கூடிய தோஷங்கள் போன்ற மிகப்பெரிய தோஷங்கள்லாம் நிவாரணமாகி சாந்தியாகக்கூடிய மகா பெரும் பலன்கள் உண்டு. இதில் கலந்து கொள்ளக்கூடியது ரொம்ப சிறப்பு. அதுபோக எப்போதும் அமாவாசை திதிகளில் நடக்கக்கூடிய பிரத்யங்கரா யாகம், பரமலகா யாகம் எல்லாமே நடக்கும். இந்த கும்ப மாதத்தில் சனி பயிற்சிக்காண்டி இதை ஸ்பெஷலாக பண்ணுறோம்.